வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் கவனஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் தங்கள் கூட்டமைப்பு மூலம் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு. மருத்துவ காப்பீடு திட்டத்தில் முழு செலவையும் வழங்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து. ஓய்வு காவலர் நல வாரியத்தை மீண்டும் அமல்படுத்து. திட்டத்தை பன்னெண்டு ஆறாக குறைத்திடு. ஆணையிடு, ஆணையிடு. ஓய்வூதியர் நலன் கருதி ஐந்து சதவீத நடைமுறையை நிறைவேற்றிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. காவல் ஆணையத்தின் சிபாரிசை நிறைவேற்று. உயர்த்திடு, உயர்த்திடு. குடும்ப நல நிதியினை இரண்டு லட்சமாக உயர்த்திடு.
அப்போது பேசிய கூட்டமைப்பின் தலைவர் கே வேலுசாமி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: அரசின் புதிய காப்பீடு திட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கும் மாதம் ரூபாய் நானூற்றி தொன்னூற்றி ஏழு பிடித்தம் செய்து வரும் நிலையில் பயன்பாட்டில் இருந்து வந்த மருத்துவமனையில் நீக்கப்பட்டு விட்டது. அதனை மீண்டும் சேர்க்க வேண்டும். அதேபோல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காப்பீட்டு நிறுவனத்தில் பாதி கட்டணம் கூட பெற முடியவில்லை. அதனால் சிகிச்சை செலவு முழு தொகையும் அரசே ஏற்க வேண்டும். ஓய்வு பெற்றவர்களுக்கு கம்யூட்டட் பென்ஷன் பிடித்தம் செய்வதை பதினைந்து ஆண்டிலிருந்து பனிரெண்டு ஆண்டாக குறைக்க வேண்டும். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு வயது அடிப்படையில் கூடுதலாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும். காவலர்கள் பணிக்காலத்தில் பல ஊர்களில் வேலை செய்யும் நிலையில் ஓய்வு பெறும் காலத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் அரசு வீடுகள் வழங்க வேண்டும். பணியின் போது மரணமடைந்தால் அரசு முழு மரியாதையுடன் இறுதி சடங்கு செய்வதோடு அவருடைய வாரிசுக்கு ஒரு ஆண்டுக்குள் பணி வழங்கிட வேண்டும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் உள்ள காவலர்கள் இரண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும். பணியில் உள்ள காவலர்களின் இருசக்கர வாகனத்திற்கு எரிபொருள் செலவாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தனர்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிட்டையர்ட் போலீஸ் பர்சனல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது ஆறு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் செயல்படலை. அதற்காக நாங்கள் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி திருவள்ளூரில் ஒரு மீட்டிங் போட்டோம். அதில் இந்த தீர்மானம் நிறைவேற்றினோம். பதினெட்டு ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம், கோயம்பேடில். அதுலேயும் ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சோம், நடவடிக்கை இல்லை. பதினேழு எட்டு இருபத்தி நாலாம் தேதி தாம்பரத்தில் ஒரு மீட்டிங் போட்டோம். அதுலேயும் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலை. பதினஞ்சு ஒம்பது மயிலாடுதுறையில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம். அரசு எங்களுக்கு செவிசாய்க்கல.
இருபத்தொன்று பதினொன்று கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம். இதே தீர்மானத்தை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம். அதுலேயும் செயல்படலை. பதினஞ்சு பன்னெண்டு தஞ்சாவூரில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சோம், அதுவும் செயல்படலை. அதற்காக இந்த அறவழி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துகிறோம். எங்களுடைய மெயினான கோரிக்கை என்னென்னா, ஒரு ஓய்வு பெற்றவர் எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசில் ஆஸ்பத்திரிக்கு போனார்னா உடனே ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டுங்கன்றாங்க. யார் வீட்லேயும் ரெண்டு லட்ச ரூபா பணம் உடனே இருக்காது. ஆனால் நாங்கள் மாதம் மாதம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா அரசுக்கு கட்டுறோம், எவரி மந்த் கட்டுறோம். அந்த பணத்திலிருந்து பல கோடி ரூபாய் மிச்சம் இருக்குது. ஆனால் மூணு லட்சம் செலவு பண்ணால் கூட அவங்க கொடுக்குறது அறுபதாயிரம் ஒரு லட்சம், அதுவும் லேட்டாக. உடனே முன்னாடி இவங்க அட்மிட் ஆகிறதா அட்மிட் ஆகும்போது பணம் இல்லாதனால அதிர்ச்சி அதிர்ச்சிக்குள்ளாகி இறந்து விடுகிறார்கள். அதுதான் அதுதான் எங்களுக்கு என்ன சொன்னா, அட்மிட் ஆகும்பொழுதே பணத்தை கொடு, அல்லது எங்களுடைய பணத்திலிருந்து நீ எடுத்துக்கோ, எங்களுக்கு இம்மீடியட்டாக சிகிச்சை தேவை. ஆனால் பத்து லட்சம் ஏழு லட்சம் கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. இருதய சிகிச்சைக்கே ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கறது கிடையாது, பல லட்சங்கள் செலவு பண்ணாலும். அது நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து வெல்ஃபேர் போர்டு ஆரம்பிக்கல ஆறு வருஷமாக, அது ஒன்று ஆரம்பிக்கணும். மூணு, சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு மூலமாக ஒரு போலீஸ் கமிஷனை ஆரம்பித்து அதில் மூணு போலீஸ் அதிகாரிகளை வச்சு எங்களுக்காக ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி சிஎம் கிட்ட கொடுத்தாங்க. அந்த காவலர் வாரியம் சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு கொடுத்ததுக்கும் இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. அந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நாலாவது, எழுபது வயசு ஆனவங்களுக்கு பத்து பர்சன்ட் போன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் பென்ஷன். இருபது வயசு ஆனவங்களுக்கு இன்னும் பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும், அது ஒரு கோரிக்கை. அப்புறம் ஐந்தாவது ஆணையத்தில் கொடுத்ததை உடனே நிறைவேற்றணும். மூணு ஒன்று ஜனவரி மாதம் ஐந்தாவது ஆணையத்தில் ஒன்று நிறைவேற்றல எங்களுடைய கோரிக்கையை சொன்னோம். அந்த கோரிக்கையை C T Selvam high court judge, D G P Radhakrishnan மற்றும் அஞ்சு அதிகாரிகள் இதை கேட்டாங்க, அரசுக்கு அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சில நல்ல ஆஸ்பத்திரியெல்லாம் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. நல்ல ஆஸ்பத்திரியில் சிஎம்சி, கோயம்புத்தூர்ல கங்கா ஹாஸ்பிட்டல், சில முக்கியமான நல்ல ஹாஸ்பிட்டலில் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. அதை சேர்க்கணும், இன்னும் நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். பணம் நிறையா பிடிக்கிறோம் பிடிக்கிறாங்க, ஆனால் நல்ல ஹாஸ்பிட்டலில் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க, சிகிச்சைக்கு அனுமதிக்கலை. அது ஒன்று எங்களுக்கு. டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் ஒரு போலீஸ்கார் ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு, நைட்டுக்கு கோயிலை பாதுகாக்கிறாரு. அவருக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு தான் கொடுக்குது, பதினையாயிரம் ரூபா கேட்டிருக்கிறோம். அதில் ஆர்மியும் இருக்காங்க. அப்புறம் காவலர்கள் ஓய்வு பெறும்போது ஐம்பது பர்சன்ட் மானியத்தோட வீடு கொடுக்கணும். நீ வருஷத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற, ஒரு இடத்துல அவன் ஃபேமிலி வச்சுட்டு இருக்க முடியல. ஒரு காவலர் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள முப்பத்தி ஆறு இடத்துக்கு மாற்றப்படுகிறார். ஆகினால அவருக்கு வந்து ரிட்டையர்ட் ஆகும் போதாவது ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் வீடு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஒரு பதவிக்கு ஒரே மாதிரியான பென்ஷன் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். வழக்கு மருத்துவப்படி ரெண்டாயிரம் கொடுக்கணும் மாதம், அது கேட்டிருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களிலும் காவலர் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது, வேலூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அது எல்லா மாவட்டத்திலையும் விரிவுபடுத்தணும், அது கேட்டிருக்கிறோம். காவலர்களுடைய எண்ணிக்கை இன்னும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேயே இருக்குது பல ஆண்டுகளாக. அதை மினிமம் ரெண்டு லட்சமாக மாற்றணும், ஏற்றணும்.
அதே மாதிரி காவல் நிலையத்தை மினிமம் ரெண்டாயிரம் காவல் நிலையம் ஓப்பன் பண்ணணும் பாப்புலேஷனுக்கு தகுந்தவாறு. அப்புறம் பணியில் உள்ள காவலர்கள் இருசக்கர வாகனங்களுக்கு எந்த ஒரு போலீஸ்காரரும் டியூட்டிக்கு போனால் அவருடைய பெட்ரோல் போட்டு தான் போகிறாரு. ஒருத்தனை போய் பிடிச்சிட்டு வரதுன்னா போ சொல்கிறாரு, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, போகிறான், அவன் அவன் வண்டியில் தான் போகிறாரு. அவர் அவருக்கு பெட்ரோல் அலவன்ஸு ஒரு ரெண்டாயிரமாவது கொடுக்கணும் மாதம். இது எங்களுடைய கோரிக்கை.
நாங்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே எல்லாரும் ஏற்றுக்கிறோம். கவர்மெண்ட் ஏற்று செய்யணும். இந்த போராட்டம் இதோடு நிற்க போகிறது இல்லை.
ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டம்.
இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அடுத்தது மாவட்டந்தோறும் நடக்கும். ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறும். போராட நாங்கள் தயாராக இருக்கோம். போராட்டம் தான் முடிவு அப்படின்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோங்கிறத இந்த உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் நாங்கள் தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன்.
உடன் பொதுச் செயலாளர் ஜி. கலியமூர்த்தி, பொருளாளர் எஸ். உமாபதி, தலைமை நிலைய செயலாளர் என். கிருஷ்ணமூர்த்தி, சென்னை மாவட்ட தலைவர் லிங்கேஸ்வரன் உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர்.